இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் திருவசனம். இயேசு சிலுவையை தாமே சுமந்து கொண்டு மண்டை ஓட்டு இடம் என்னும் இடத்திற்குச் சென்றார். அதற்கு எபிரேய மொழியில் கொல்கொதா என்பது பெயர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசு அவரின் தியாகம் நமக்கு வாழ்வை, மீட்பை தந்தது. அந்த காலத்தில் ஒருவரை சிலுவையில் அறையப் போகிறார்கள் என்றால் அந்த மனிதனே அவனுடைய சிலுவையை சுமந்து கொண்டு அவர் சிலுவையில் அறையப்படும் இடம் வரை செல்ல வேண்டும். இதற்கு மத்தியில் முன்னூறுக்கும் மேலான ரோம படை வீரர்கள் இயேசுவை சூழ்ந்து கொண்டு அவரை அடிப்பதும் துன்புறுத்துவதுமாயிருந்தார்கள் என்று சரித்திரம் கூறுகின்றது. ஒரே ஒரு மனிதர் இயேசு, அவரை சுற்றிலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட ரோம படை வீரர்கள். எவ்வளவு கொடூரங்களை இயேசு அனுபவித்திருக்க வேண்டும், சிந்தித்துப் பாருங்கள். கொல்கொதா என்பது பழங்கால எருசலேம் நகரின் மதில் சுவர்களுக்கு வெளியே இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட இடத்திற்கு பெயர். இதை கல்வாரி அல்லது கபாலஸ்தலம் என்றும் புதிய ஏற்பாட்டில் அழைக்கப்படுகின்றது. கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் புனித ஹெலனா என்பவர் இயேசு சிலுவையில் இறந்த இடத்தை அடையாளம் கண்டார். ஹெலனா ரோமை பேரரசன் முதலாம் கான்ஸ்டன்டைன் என்பவரின் தாய் ஆவார். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட சில மீட்டர் தொலைவில் இயேசுவின் கல்லறையும் ஹெலனா அடையாளம் கண்டார். அதோடு இயேசு அறையுண்டு இறந்த சிலுவையையும் கண்டெடுக்கப்பட்டது. முதலாம் கான்ஸ்டன்டைன் இயேசுவின் கல்லறை இருந்த இடத்தில் ஓர் அழகிய கோயிலை கட்டி எழுப்பினாராம். அது திரு கல்லறையின் கோவில், the Church of the Holy Sepulchre Jerusalem என்று அழைக்கப்படுகின்றது. இவையெல்லாம் இயேசு நமக்காக செய்த தியாகத்திற்கு சாட்சியாய், அன்பிற்கு அடையாளமாய் இன்றும் உள்ளது.
இதற்கெல்லாம் பதிலாக, ஈடாக நாம் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இயேசுவை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்வது, இயேசு கூறியிருக்கிறபடி நாம் வாழ்வது. சில கடினமான பாதையை, சில கடினமான மனிதர்களை, துரோகங்களை, ஏமாற்றங்களை இந்த உலக வாழ்வில் நாம் கடக்கத்தான் வேண்டியிருக்கும். ஆனால் இயேசு அனுபவித்த துன்பங்களுக்கு முன்னால் இவையெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவற்றின் வழியாய் நீங்கள் நடக்கும்போது உங்களை இயேசு கைப்பிடித்து நடத்துவார், வெற்றியுடன் நடத்துவார், உற்ற துணையாயிருந்து நடத்துவார். நம் தேவன் இயேசு பொறுமையாயிருந்தது போல நீங்களும் பொறுமையாய் ஜெபத்தில் காத்திருங்கள். அவரின் அன்பு பெரியது. உங்கள் ஜெபத்திற்கும் வேண்டுதலுக்கும் பதில் வரும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்காகத்தான் நீர் சிலுவை சுமந்தீர். எங்கள் நோய்களை, பாவங்களை, சாபங்களை, கட்டுகளை, போராட்டங்களை அனைத்தையுமே சிலுவையில் சுமந்து முடித்துவிட்டீர். எங்களை மன்னியும், குணமாக்கும், ஆசிர்வதியும். அந்த திருச்சிலுவையின் ஆசிர்வாதம் எங்கள் வாழ்க்கையில் உண்டாக வேண்டும்படியாய் இன்றைய நாளில் நாங்கள் ஜெபிக்கின்றோம். நன்றி இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.